இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு MP3 மாடலுக்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ரிமோட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய 5.1, 2.1, 4.1 மினி ஆம்பிளிஃபையரு போன்ற ஹோம் தேட்டரில் வந்து இந்த மாதிரியான ஒரு MP3 model வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் உள்ள ஃபங்க்ஷனை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ரிமோட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரிமோட்டோட குவாலிட்டி வந்து ரொம்பவே வந்து புவராக இருக்கும். ஏன்னா காரணம், இந்த MP3 model வந்து 110 ரூபா, 120 ரூபா இந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கும். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு ரிமோட்டு கொடுக்குறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் இந்த ரிமோட் வந்து லைஃப் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு ரிமோட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ரிமோட் வந்து உங்களுடைய பக்கத்தில் உள்ள எலக்ட்ரானிக்ஸ் கடையில் வந்து இந்த மாதிரியான ஒரு ரிமோட் வந்து கிடைக்கும். இந்த ரிமோட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ருபீஸ் தான் வரும். இந்த மாதிரியான ஒரு ரிமோட்டை யூஸ் பண்ணும்போது ஒரு 2-3 இயர்ஸ் வந்து நல்லாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிமோட்டை பற்றி இப்போ பேட்டரி போட்டு இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இப்போ பேட்டரி போட்டாச்சு. இப்போ வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
AUX mode.
இப்போ நான் மோட் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
Bluetooth mode. Play by TF card. FM mode. AUX mode.
இந்த ரிமோட்டில் என்னென்னா ரெண்டு வால்யூம் கண்ட்ரோல் வந்து கீ கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே டாப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே பாட்டமில் வந்து ரெண்டு வால்யூம் கண்ட்ரோல் கீ கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக் பாடி தான். இதோட பில்டு குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. இந்த ரிமோட்டை வந்து பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ண ரிமோட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி சேம் அதே சைஸில் தான் இருக்குது. பில்டு குவாலிட்டி வந்து 50 ரூபாய்க்கு வந்து இது பரவாயில்ல. நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து இதோட ரேட் வந்து மாறும். இந்த மாதிரியான ஒரு ரிமோட்டு வாங்கி வைக்கும்போது நீங்கள் ஈஸியாக இதில் உள்ள ஃபங்க்ஷனை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான ரிமோட்டை வந்து யூஸ் பண்ணுறதுல சிரமம் இருந்துச்சுன்னா, ரெண்டாவது இந்த மாதிரியான ரிமோட்டு போனதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு ரிமோட்டை வந்து வாங்கிக்கோங்க. ஒரு 2-3 இயர்ஸ் வந்து யூஸ் பண்ணால் ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. உங்களுடைய அருகிலுள்ள எலக்ட்ரானிக்ஸ் கடையில் கிடைக்கும். ரெண்டாவது நார்மலாக இந்த ரிமோட்டுக்கு செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டுக்கு வர்ற அதே மாதிரி சின்ன பேட்டரி தான். இது வந்து கடைகளில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.